ஆண்டவருடைய பாதத்தில் முழந்தால் படியிடுவோம் இந்த புதிய நாளை புதிய வாரத்தை புதிய மாதத்தை கொடுத்து இறைவனுக்கு நாம் நன்றி செலுத்துவோம் இறைவா உம்முடைய அருள் குருவைக்காய் நன்றி உம்முடைய ஆசீர்வாதத்துக்காய் நன்றி எங்களை எல்லாம் வழிநடத்தி கொண்டிருப்பதற்காய் நன்றி எங்களுடைய வாழ்வில் உன்னுடைய பேரொழியை பொழிந்து கொண்டிருப்பதற்காய் நன்றி ஆண்டவர் செய்து கொண்டிருக்கின்ற அளப்பரிய நன்மைகளுக்காய் நன்றி சூகுறி முழந்தால் படியிட்டு நாம் ஜிபித்திடுவோம் இணைந்து சொல்லுவோம் தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டரலாம் எங்கள் இறைவா தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே ஆமே நிலையான புகழுக்குரிய தூய்மை மேகு நருணைக்கே எல்லா Yeah. ആവ മൂവേലൈ ചം ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் தூய்வார் அருள்மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் பெயர் பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாக வேலைகளும் பெற்றவரே இதோ ஆண்டவருடைய அடிமை அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவன் நீரே உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாக இயேசவும் வாக்கு மனிதரான அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாக இயேசவும் பேரு பெற்றவரே தேங்கலே கரங்காக இப்பொழுதுவும் எங்கlerin பின்வே இருக்கணும் கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக தேவنين துயை அன்னை எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் ஜெபம்பாக இறைவா உம் திருமகன் மனுகரானதை உமுடைய வானதூதர் வழியாக அறிந்திருக்கிறோம் அவர்களுடைய பாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மகிமை பெற உமது அருளை பொழிய உம்மை மன்றாடுகிறோம் ஆமீன் தாழ் பணிந்து இந்த திருத்து ஜபத்தை இணைந்து சொல்லுவோம் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் இருப்பதாக ஆமீன் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாற்றி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதோ மேற்படுதோ என்றும் இருப்பதாக ஆமீன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாற்றி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதோ மேற்படுதோ என்றும் இருப்பதாக ஆமீன் காலை அர்ப்பணம் ஓ என் என் செபம் வேலை இன்பதொன்பம் அனைத்தையும் உலகில் ஓயாமல் நிறைவேற்றும் திருப்பலியோடு வாசில்லா இதயத்தின் வழியாக உமது திருத்தின் கருதிகளுக்காகவும் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்புடுக்கிறேன் சிறப்பாக இம்மாதத்தின் பொது கருத்துகளுக்காகவும் வேத போத கருத்துக்களுக்காகவும் உமாக்கு ஒப்புக்கொடுக்கிறேன் காலை மன்றாட்டு எல்லாம் வல்ல இறைவா அனைத்திற்கும் முதலும் முடிவுமான ஆண்டவரை உம்மை ஆராதிக்கின்றேன் என்னை உண்டாக்கி கிறிஸ்துவராகி உன் ஒரே மகனின் இரத்தத்தால் என்னை மீட்டதோடு இந்த இரவு நேரத்தில் என்னை காப்பாற்றிய உமது கருணைக்காக என் முழு மனதோடு உமக்கு நன்றி கூறுகின்றேன் இன்று பாவத்தில் விழாமல் என்னை காப்பாற்றி எல்லா தீமைகளிலிருந்தும் வேண்டும் வேண்டுமென்று உம்மை மன்றாடுகின்றேன் அன்னை மரியா என் அன்பு தாயில் இறைவனின் புனிதர்களை எனக்கு இறைவனிடமிருந்து நீப்பையும் அருட்கொடைகளையும் பெற்றுத் தாருங்கள் உங்கள் மன்றாட்டின் பலனால் உங்கள் அனைவரோடு நான் முடிவில்லா கடவுளின் புகழ் பாடி மகிழ்ந்திருக்கும் பேறு எனக்கு கிடைப்பதாக ஆமேன் நம்பிக்கை மன்றாட்டு என் எதைவாம் உமது திரு அவை நம்பி போதிக்கிற எல்லாம் நீரே அறிவித்திருப்பதால் அவற்றை நான் உறுதியாக நம்புகிறேன் ஆமேன் எதிர்நோக்கு மன்றாட்டு என் இறைவா நீர் தந்துள்ள வாக்குறுதிகளை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் எங்கள் ஆண்டவர் இசுவின் இரத்தத்தால் என் பாவங்களை பொறுத்து எனக்கு உமது அருளையும் விண்ணக வாழ்வையும் என உறுதியாக இருக்கிறேன் ஆமேன் அன்பு மன்றாட்டு என் இறைவா நீர் அளவில்லாத அன்புக்கு உரியவர் என்பதால் அனைத்திற்கும் மேலாக உம்மை நான் முழு மனதோடு அன்பு செய்கிறேன் மேலும் என்னை நான் அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய்கிறேன் ஆமேன் காலை சுபங்கள் இறைவா இன்றைய நாளை துவங்கி வைக்கும் இந்த காலை பொழுது உம்மை பணிந்து ஆராதிக்கின்றோம் சென்ற இரவில் நாங்கள் உறங்கிய பொழுது நீர் விழித்திருந்து எங்கள் உயிரை காப்பாற்றியதற்காக நன்றி கூறுகின்றோம் இன்று உமது அருளால் அரவணைப்பால் சோர்ந்து கிடக்கும் உடலும் உள்ளமும் மனமும் உயிர் பெற்று எழட்டும் பசித்துவோர் போரையும் தாகமாயிருப்போரே நோயிற்றுரையும் கனிமோடு கடங்கும் இந்த காலை பொழுது உமக்கு காணிக்கையாக கொடுக்க எங்களிடம் இருப்பதெல்லாம் எங்களது நம்பிக்கை மட்டுமே இந்த நேரத்திலே எங்களுடைய கடந்த கால பாவங்களை பாராமல் எங்களுடைய ஆழமான அசையாத விசுவாசத்தையும் நம்பிக்கையும் மட்டுமே கண்ணோக்கி எங்களை ஆசீர்வதி தரலாம் நீர் என்று ஒளியாக நின்று எங்களை எரடூரிலிருந்து காப்பாற்றும் நீர் என்று அடலாக நின்று அனைத்து ஆபத்துகளிலிருந்தும் எங்களை காப்பாற்றும் இன்று எங்கள் வாழ்வு விளையட்டும் தொழில் செழிக்கட்டும் துன்பம் மறையட்டும் துயரம் துடைக்கப்படட்டும் தூய ஆரோக்கிய அன்னையின் ஆசி எங்களுக்கு கிடைக்கட்டும் எங்கள் ஆண்டவராகிய வழியாக உம்மை மன்றாடுகின்றோம் ஆமீன் முழந்தால் படியிடுவோம் நம்முடைய குடும்பங்களை இயேசுவன் திரு பாதத்தில் அர்ப்பணித்து சுபிப்போமாக இயேசுவன் திரு எங்கள் குடும்பங்களை உமாக்கு அர்ப்பணிக்கின்றோம் நன்றி கூறுகின்றோம் எங்களை ஆசிர்வதியும் எப்பொழுதும் இறை பிரசனத்தை உணர்ந்து வாழ வரம் தாரும் பலவீனங்களுக்கு பலத்தையும் செல்வம் உடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் தந்தருளும் உதவிகளுக்கும் அனாதை பிள்ளைகளுக்கும் நாங்கள் உதவியாய் இருக்க செய்தருளும் நோயில் துன்பத்தில் இருக்கின்றவர்களை ஆசீர்வதியும் உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் தெய்வயத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் மரண தருவாயில் இருக்கின்றவர்களை நாள்தோறும் சந்தித்தரலாம் சேர்த்தருளும் எங்கள் அனைவருக்கும் அடைக்கலமாகவும் தஞ்சமாகவும் சாகும் தருவாயில் உதவியாகவும் இருந்தாலும் ஆமேன் மாண்புள் சாதனத்தை தாண்டு பணிந்து முறைகள் வருகம் இனி மறைந்து முறை பெருக பொறிய நிய முறைகள் வருக Mag en die கல்லு கொண்ட பூ மேதோவே மன்றாடுபோமாக இறைவா இந்த வியப்புக்குரிய தெய்வ கருட்சாதனத்தில் உம்முடைய திருப்பாள நெபியங்களுக்கு விட்டுச்சென்றீரே உமது திருவிடல் திருடத்தம் ஆகியவற்றின் பூவிய மருவருளை வணங்குடறாங்க நிவரும் உமது மீட்பின் பயன்பாடுகளை இடைவிடாமல் உயிர் தொண்டர் வகையில் அருள்புரி வீராகு தந்தையாக இருவனோடு தூயாவின் ஒன்று பில் இருவனா என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற வழியா உம்மை மன்றாடுகின்றோ